அஃபேர். நல்ல ஆண்டவருக்குள்ள அப்படி ஃபயரா இருக்கிற மக ஜீசஸ்னாலே அழுதுருவா. சரியான சின்ன குட்டி பாருங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 வருஷமா ரொம்ப டெண்டர் டீனேஜ்லயே அவ்வளோ தூரம் ஆர்வமா அவ எங்க லைவை ஃபாலோ பண்ணி அப்ராட்ல இருக்கிறா. அந்த மாதிரி ஒரு வாஞ்சியான மக பாருங்க. சமீப நாட்கள்லாம் ஃபோனே என்கிட்ட என்னன்னா இல்லை. அப்போ திடீர்னு ஒரு நாள் ஃபோன் வருது. எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டேன். அப்பா நல்லாவே இல்லைப்பா அப்படின்னா. எப்படி இல்லை?
நல்லாவே இல்லை,
சரி, உங்கள் நாட்டுக்கு வந்திருந்தேன், உனக்கு நான் ஃபோன் பண்ணேனே, நீ எங்கே போயிருந்த, நீ ஃபோனு என்னன்னா எடுக்கலை.
எடுக்கல,
அப்பா நான் சரியில்லைப்பா, நான் சரியில்லை.
சரியில்லைப்பா,
இந்த வயசில் சரியில்லைன்னா என்ன அர்த்தம்? என்ன கடன் பிரச்சனையா வரப்போகுது, இல்லை குடும்ப பிரச்சனையா?
இல்லையே,
அதனால் என்ன பண்ண அப்படின்னு கேட்டேன். இந்த மாதிரி ஒரு அஃபையரில் நான் விழுந்துட்டேன், இது செய்யலாமா? செஞ்சது தப்பு தானே? தப்பு தான். விட்டுறியா? என்னால் என்ன செய்ய முடியலன்னா விட முடியல.
விட முடியல,
எனக்கு யாரையுமே பிடிக்கலப்பா, ஏசப்பாவும் வேணாம், எனக்கு நான் விரும்புகிற நபர் என்னன்னா வேணாம், எனக்கு யாருமே வேணாம், வாழ்க்கையில் இப்படியே நான் என்ன செஞ்சிடறேன்னா.
வேணாம், வாழ்ந்துடுறேன்,
வயசு என்ன? 17 வயசு. அப்படி ஒரு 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 முற்றும் துறந்த ஒரு முனிவர் பேசுவார் பாருங்களேன், விரக்தியின் உச்சத்துல நின்று அடி வெறுமையா போச்சுப்பா மனசு, எதுலையுமே எனக்கு என்ன இல்லைன்னா.
ஈடுபாடே இல்லை.
ஃபோன் பேசுனியா அப்படின்னு கேட்டேன். ஆமா. ஃபோன் மட்டும்தானா இல்லை வேற எதுமா அப்படின்னு கேட்டேன். சத்தத்தை காணாம். என்ன பண்ணேன்னு தான் நான் கேட்குறேன். ஃபோன் பண்ணியா? பண்ணேன். ஃபோட்டோ எடுத்த? சத்தமே இல்லை. வீடியோ கால் போனேன், சத்தமே இல்லை. பண்ணியா பண்ணலையா? பண்ணேன். அடுத்து கேட்டேன், உடம்ப காட்டினியான்னு கேட்டேன். சத்தமே இல்லை. காட்டினியா காட்டலையா? அவ சொல்கிறா, எப்பா ஒரு வீக்னஸில் சேட்டிங்னு போய் வீடியோ கால்னு போய் கடைசியில் என்னுடைய உடம்பை நான் காட்டினேன்.
சரி, ஏசப்பா உன்னை மன்னிக்கிறாரு, விட்டுரு இதோட. அடுத்து என்ன வருது? அதை எப்படிப்பா விட முடியும்? வாழ்க்கையில ஒருத்தருக்கு தான்ப்பா காட்ட முடியும். அவருக்கு நான் காட்டிட்டேன், அதனால இன்னொருத்தருக்கு இந்த உடம்பை காட்டுறதுக்கு எனக்கு என்னன்னா விருப்பமே என்னன்னா இல்லை.
இல்லப்பா.
எவன் சொல்லி கொடுத்தான் உனக்கு இந்த மாதிரி? அப்ப நான் சொன்னேன், உனக்குன்னு நியமிச்சிருக்கிறார் கர்த்தர், ஒருத்தர் நினைச்சிருக்கிறாரு, அவனுக்கு தான் இந்த உடலை என்ன செய்யணும், நீ காட்டணும்.
நியமிச்சிருக்கிறார், காட்டணும்,
அவன் யாருன்னே உனக்கு தெரில. நீயா ஒருத்தனை விரும்பிக்கிட்டு நீ யாருக்கு உன்னுடைய உடம்பை காட்டினேன்னா உனக்கு நியமிக்கப்படாத ஒருத்தனுக்கு, நீயா விரும்பின ஒருத்தனோட வாட்ஸ்அப் காலில் போய் வீடியோ காலில் போய்
உன் உடம்ப காட்டி
உன் உடம்பை காட்டி அதுல ஒரு த்ரில் உனக்கு. என்ன இதுக்கு பேரு? எச்சி புத்தி. சொல்லுங்க, எச்சி புத்தி,
எச்சி புத்தி,
எச்சி புத்தி. இதுக்கு பேர் என்ன? லவ்வா?
தெய்வீக காதலாம். மனிதர் உணர்ந்து கொள்ளன்றான். அது என்னன்னு தெரியல எங்களுக்கு. அது எங்களுக்கு தெரியல. நீங்க விசில் அடிக்கிறீங்க, ஏன் அடிக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
இது என்ன இதுவா மனித காதல்?
குப்பை காதல் இது.
இது குப்பை கூட பண்ற வேலை. இதெல்லாம் தொடச்சி வீட்டை கூட்டுற மாதிரி அள்ளி குப்பையை தூக்கி எங்க போடணும்? வெளியே தூக்கி போடணும்.
டிராஷ்ல
அப்புறம் மந்திரிச்சு கொலையடிச்சு இது பண்ணி செய்தியை பாரு கவனின்னு சொல்லி ஆளை இது பண்ணி இப்போ தான் கொஞ்சம் ஸ்டெடி பண்ணி வச்சிருக்கிறேன் ஆளை வந்துட்டு. இன்னும் திரும்ப மந்திரிக்க வேண்டியிருக்கு ஆளை வந்துட்டு. இதில் அவர் யார் அப்படின்னு கேட்டால் அவர் ரட்சிக்கப்பட்டவர். அவர் என்றீங்களே, அந்த அவருக்கு என்ன வயசுன்னா இதுக்கு 17, அவருக்கு துறைக்கு 29 வயசு. எத்தனை வயசு?
29.
இவங்களுக்குள்ள அடுத்த சம்பாஷணை, ஏசப்பாவை நீங்க ஏத்துக்கிறீங்களா? அத்தடி நான் தான் ஏசப்பாவை என்ன செய்ய மாட்டேன்னா,
ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன்.
அப்ப நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டா அந்த 28 வயசுக்காரர் பேசுறாரு 17 வயசுட்ட, நீ வேணா போய்க்க, ஆனா என் பிள்ளைய நான் சர்ச்சுக்கு என்ன செய்ய மாட்டேன். அட பாவிகளா, அதுக்குள்ள எங்க வரைக்கும் போயிட்டானுங்க.
குழந்தை பிறந்த
குழந்தை பெத்து குழந்தை சர்ச்சுக்கு போறது வைக்கிறது. கவனிச்சிங்களா? 17 வயசு, ஆண்டவர் மேல அவ்வளவு இஷ்டம் அந்த மகளுக்கு. ஜீசஸ்னாலே அழுதுருவா.
அவ்வளோ பிரியம், அவ்வளோ பிரியம். அந்த நேசம் எங்களை ரொம்ப ஆச்சரியப்படுத்தும். என்னடா இவ்வளவு சின்ன வயசுல, 12 வயசு, அந்த மாதிரி 13 வயசுல இருந்து எனக்கு தெரியும் பாருங்க. அவ்வளவு டெண்டரா இருக்கிற ஏஜ்ல ஆண்டவர் மேல அவ்வளவு பேஷன். ஆனா அந்த நாய் மோப் முடிச்சு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ல பார்த்த இடத்துல இவ்வளவு கனெக்ஷன் ஆகி வித்தின் 6 மந்த்துக்குள்ள இவ்வளவு சேட்டை, இவ்வளவு சிக்கல், இவ்வளவு சேட்டை, இவ்வளவு சிக்கல்.
சிக்கல்,
இதுல முனிவர் மாதிரி என்னன்னா பேச்சு, வாழ்க்கையே அவ்வளவுதான்.
பேச்சு
என்ன செஞ்சு போச்சுன்னா முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு,
சமாதானம் போச்சா?
போச்சு.
சந்தோஷமா இருந்துச்சு. வீடியோ கால் போறப்ப எப்படி இருந்துச்சு?
சந்தோஷமா இருந்துச்சு, த்ரில்லு தித்திக்குச்சு.
த்ரில்லா இருந்துச்சு. ஆனா இப்ப அதனால இது யோக்கியமாவே இல்லை. இது எப்படி இல்லை?
யோக்கியமாகவே இல்லை.
இதுல வந்து பாஸ்டர் பென்ஸ் தான் அருமையா எடுத்தாங்க இந்த யூத் கேம்ப்ல வர்றப்ப. முதல்ல பொசுங்கிறது நீங்க தான், முதல்ல உருகிறது யாரு தான்?
எஸ், நீங்க தான்,
நீங்க தான். அதே மாதிரி முதல்ல பாதிக்கப்படுறது யாரு தான்?
நீங்க தான்.
இவனுக்கு 10ஓட 11. இவனுக்கு
10ஓட 11.
தேவனோட சஞ்சரிக்கிற ஒரு மனுஷன் இருக்கான் பாருங்க, அவன் தான் சரியான ஆம்பளை. அவனுக்கு தான் அந்த கண்ணியம் இருக்கும், அவனுக்கு தான் அந்த ஒழுக்கம் இருக்கும்.
எஸ்
அவன் ஆவியானவர் கண்ட்ரோல்ல இருந்து அந்த தெய்வீகத்தை காத்து கொள்ளுகிற யோசேப்புகள் அவங்க எல்லாம் வந்துட்டு என்ன சத்தத்தையே காணோம். அப்படி நீங்க பயங்கர எமோஷனல், ஆனா இவனுக்கு ஃபுல்லா செக்ஸ் தான்.
எஸ்,
நீங்க ஃபுல்லா எமோஷன், லவ், அஃபெக்ஷன், பிரியம், அச்சச்சோ அச்சச்சோ உச்சச்சோன்றதெல்லாம் யாரு தான்?
நீங்க தான்.
இவன் இந்த கேட்டகரியே இல்லை,
எஸ்,
இவன் டிசைனே வேற.
உங்க டிசைனே வேற.
ஹல்லேலூயா. இப்ப நீ சொல்ற பாத்தியா, ஐயோ என்னுடைய காதலை கொச்சைப்படுத்தாதிருங்கள்,
ஹalleluya. எஸ்,
என் காதலை.
கொச்சைப்படுத்தாதிருங்கள்.
கல்யாணத்துக்கு முன்னாடி காதல் வருது, கல்யாணத்துக்கு பின்னாடி எக்ஸ் வருது.
எஸ்,
இப்ப எங்க பிரச்சனையெல்லாம் கரண்ட்டை டீல் பண்றதா இல்ல எக்ஸை டீல் பண்றதான்னு தெரியல.
புரியல.
நிறைய யூத்துனால நான் அப்படி பட்ட வருத்தமா ராவா பேசுறேன் உங்கள்கிட்ட. நான்
எஸ்
அந்த வட்ட திருப்தி அடைந்தா ஏன் எக்ஸ தாடி போறான்? சோ கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ற சேட்டை கல்யாணத்துக்கு பின்னாடியும் தொடர்ந்து தங்கம்.
எஸ்.
கல்யாணத்துக்கு முன்னாடி காதல்ங்கிற பேரு, கல்யாணத்துக்கு பின்னாடி கள்ள காதல்ங்கிற பேரு.
பேரு.
இது காதல், அது கள்ள ஆட்டி படைக்குது அநேகரை.
காதல். எஸ்.
அதுக்கு மரியாதையா, ஒழுக்கமா மரியாதையா இந்த ஆட்டைக்கே நான் என்ன செய்யல, நீங்க யாரை நீங்க பிக்ஸ் பண்ணிருக்கிறீங்களோ அவங்க அந்த டேஷ்ல நீங்க நிரப்பிருங்க ஆண்டவரேன்னு சொல்லி கையை தூக்கிட்டு அமர்ந்திருப்போம்னு சொன்னா கத்தர் கொண்டு வந்து சரியா பிக்ஸ் பண்ணிடுவாரு.
வரல. நிரப்பிருங்க ஆண்டவர். ஆமென்.
நீ மிக்ஸ் ஆயிராத.
எஸ்.
கத்தர் என்ன செய்வாரு?
ஃபிக்ஸ் பண்ணுவாரு.
நீ என்ன செய்யாத, மிக்ஸ் ஆயிராத.
மிக்ஸ் ஆயிடாத. எஸ்.
ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya. ஹalleluya.
அதனால எதுவா இருந்தாலும் சரி, உங்க வயசுக்கு ஒருவேளை இதை கிரகிக்க முடியுதா இல்லையான்னு தெரியல. ஆனா இதுக்கு நீங்க சரண்டர் ஆகி ஒப்பு கொடுக்கிறப்போ, ஆண்டவர் உங்களுக்கு நியமிச்ச நபர் உங்க வாழ்க்கையில வர்றப்போ அவங்கள கொண்டுதான் உங்களை குறிச்ச தேவ சித்தத்தை தேவன் நிறைவேற்ற விரும்புகிறார்.
ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya.
இப்ப கோடிட்ட இடத்தை என்ன செய்க?
நிரப்புக.
அதை கர்த்தர் தான் என்ன செய்வார்?
நிரப்புவார்.